السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. صدق الله العظيم. قال رسول الله صلى الله عليه وسلم: ما عمل ابن آدم من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم، فإنه ليأتي يوم القيامة بقرونها وشعارها. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அருமை நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அருமை சஹாபாக்கள், தாபிஈன்கள், தப தாபிஈன்கள், சாலிஹீன்கள், ஷுஹதாக்கள், நல்லடியார்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய அன்பும் அருளும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியமும் சங்கையும் பொருந்திய அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் துல்ஹஜ் மாதமான சிறப்பிற்குரிய முதல் வெள்ளிக்கிழமையை நாம் பெற்றிருக்கிறோம். அல்லாஹு ஜல்லஷானு தஆலா இந்த உலகத்தில் அடியார்களுக்காக ஒவ்வொரு ஆண்டும் ஒரு சில மாதங்களில் ஒரு சில நாட்களை சிறப்பாக்கி தந்து இந்த அடியார்கள் நம்மிடத்தில் நெருங்கி வர வேண்டும் என்பதற்காக இப்படி ஒரு வாய்ப்பை அல்லாஹ் வழங்குகிறார். பொதுவாகவே துல்ஹஜ் மாதத்தில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த உலகத்திற்கு அல்லாஹுக்கும் அடியானுக்கும் உண்டான தொடர்பு எப்படி இருக்க வேண்டும், அல்லாஹுக்கும் ஒரு அடியானுக்கும் இடையில் அந்த நம்பிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை உலகத்திற்கு பாடம் நடத்துவதற்காகவே ஹஜ் என்ற கடமையை அல்லாஹ் அடியார்கள் மீது கடமையாக்கினான். இந்த உலகத்தில் தொழுகை எங்கு வேண்டுமானாலும் தொழலாம், நோன்பு நாம் எந்த இடத்தில் இருந்தாலும் நிறைவேற்றலாம், ஜக்காத்தை நாம் எங்கிருந்தாலும் கொடுத்து விடலாம், இன்னும் பிற அமல்கள் சதகா, திக்ரு, திலாவத்துல் குர்ஆன், இப்படி அல்லாஹ் நமக்கு விதியாக்கிய எல்லா கடமைகளையும் நாம் எங்கிருந்தாலும் நிறைவேற்றலாம். ஆனால் இந்த ஹஜ் என்ற கடமையை ஒரு இடத்திற்கு சென்றுதான் நிறைவேற்ற வேண்டும், அந்த குறிப்பிட்ட நாட்களில் தான் நிறைவேற்ற வேண்டும் என்பது அல்லாஹுடைய கட்டளை. காரணம், இந்த உலகத்தில் அல்லாஹ் உலகத்தையும் படைத்து மனிதனையும் படைத்து அல்லாஹ்வுக்கும் மனிதனுக்கும் இடைப்பட்ட அந்த மனப்பக்குவம், உள்ள உணர்வு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன் நேசராக தேர்ந்தெடுத்து அவர்களை ஒரு சிறந்த வழிகாட்டியாக அல்லாஹ் நமக்கு உருவாக்கி தந்தார். அடியான் அல்லாஹுவோடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எல்லா நிலைகளிலும் இப்ராஹிம் நபி ஒரு அழகிய முன்மாதிரி. கிட்டத்தட்ட ஹாஜிகள் ஒன்று கூடக்கூடிய அந்த இடைப்பட்ட நாட்களிலே உலகமெங்கும் இருக்கக்கூடிய ஹாஜிகள் அந்த மக்காவில் ஒன்று கூடிய பிறகு ஒரு 5 நாட்கள் அவர்கள் எத்தனை லட்சக்கணக்கான நபர்கள் இருந்தாலும் சரி, அந்த இடத்தில்தான் அந்த நேரத்தில் தான் ஒன்று கூட வேண்டும். இது கண்டிப்பாக நீங்கள் அல்லாஹ்வுக்காக செய்துதான் ஆக வேண்டும். ஏன் இவ்வளவு சிரமத்திற்கு இடையிலே அந்த ஹஜ் என்ற கடமையை அல்லாஹ் அங்கே வந்து சென்று நீங்கள் கஷ்டப்பட்டாலும் அதை நிறைவேற்ற வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் என்றால், ஒரு குடும்பத்தின் தியாகம் அந்த அமலில் கலந்திருக்கிறது. ஒரு குடும்பத்தின் ஈமானின் உச்சம் அந்த அமலில் பதுங்கி இருக்கிறது. ஹாஜிகளுக்கு உத்தரவு துல்ஹஜ் மாதம் பிறை 9ஆம் நாள். ஹாஜிகளுக்கு உத்தரவு என்ன? அல்லாஹுடைய உத்தரவு என்ன? ஹாஜிகளுடைய எல்லா செயல்பாடுகளும் மாறுபடும். இங்கே அவர்கள் நடந்து கொண்டதற்கு மாற்றமாக அங்கே அவர்கள் செயல்பட வேண்டி இருக்கும். கேள்வி கேட்கக்கூடாது. பிறை 9 அரஃபா தினத்தன்று ஹாஜிகள் அரஃபாவில் லுஹரையும் அசரையும் சேர்த்து தொழ வேண்டும்.
லுகர் நேரத்தில் அரஃபா மைதானத்தில் அவர்கள் புறப்பட வேண்டும். புறப்படும் போது லுகரை அசர்ந்து சேர்ந்து தொழுதுவிட்டு புறப்பட்டு விட வேண்டும். அடுத்து அவர்களுக்கு என்ன உத்தரவு? மகரிப் ஈசாவை நீ முஸ்தலிபாவிற்கு சென்றுதான் தொழ வேண்டும். மகரிப் ஈசாவை முஸ்தலிபாவிற்கு சென்றுதான் தொழ வேண்டும். இது ஹாஜிகளுக்கு உத்தரவு. அப்போ இந்த அரஃபா மைதானத்திலிருந்து புறப்பட்டு லுகர் நேரத்தில் லுகர் அசரை தொழுதுட்டு புறப்பட்டு மகரிபுக்கு பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி முஸ்தலிபாவிற்கு நாம் போய்விட வேண்டும் என்று நாம் நினைக்கலாம். ஹாஜிகளுக்கு உத்தரவு அப்படி கிடையாது. நீ முஸ்தலிபாவை அடையும் போது இரவு 12 மணி ஆனாலும் நீ மகரிப் இஷாவை அங்குதான் தொழ வேண்டும். சிந்தனைக்கு எட்டாத கட்டளை தான். இங்கே நாம் சூரியன் மறைவதற்கு முன்பாக அசரை முடிக்க வேண்டும். சூரியன் மறைந்த பிறகு மகரிப் நேரத்தில் தொழுது விட வேண்டும். அங்கே நீ நைட்டு 2 மணிக்கு போனாலும் அங்கதான் மகரிப் இஷா. காரணம், நான் சொன்னால் நீ செய்ய வேண்டும் என்று ரப்பு சொன்னால் நான் செய்கிறேன், இது மட்டும்தான் அங்கே விஷயம். அல்லாஹ் சொன்னால் அப்படியே செய்தேன். இந்த பக்குவம் வர வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா பச்சிலம் குழந்தையாக, கை குழந்தையாக இருந்த அம்மை ஹாஜரா அம்மையாரையும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஒன்றுமில்லாத ஒரு பொட்டல் காடு, வெறும் பாலைவனம், மணல் மட்டும்தான் இருக்கிறது, மரம் செடி இல்லை, தண்ணீர் இல்லை, உணவு இல்லை. கை குழந்தையை வைத்துக்கொண்டு ஒரு பெண் தனியாளாக அங்கே விட்டுவிட்டு நீ பலஸ்தீன் போக வேண்டும். அவங்களை தனியாக விட்டுவிட்டு நான் போக வேண்டுமா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கவில்லை. நீங்கள் விட்டு சென்று விட்டால் நாங்கள் என்ன செய்வோம் என்று அம்மை ஹாஜிரா அவர்கள் கேட்கவில்லை. இதுதான் அடியானுக்கும் அல்லாஹ்வுக்கும் உண்டான முதல் தொடர்பு. இந்த தொடர்பு ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வர வேண்டும். அல்லாஹ் சொன்னால் அப்படியே செய்வேன், காரணம் கேட்க மாட்டேன், அதிலே கருத்து வேறுபாடும் செய்ய மாட்டேன், அதை தாமதப்படுத்தவும் மாட்டேன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உச்சக்கட்ட ஈமானுடைய ஒரு உயர்ந்த பண்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹ் சொன்னால் அப்படியே செய்வார் என்று குர்ஆனில் அல்லாஹ் பேசும்போது ஒரு கட்டத்திலே அல்லாஹ்வுடைய உத்தரவு வருகிறது. சுமார் 80 ஆண்டுகளை கடந்து விட்டார். 80 ஆண்டுகளை கடந்து விட்ட பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய கட்டளை, நீங்க போய் ஹத்தனா பண்ணிட்டு வாங்கன்னு. ஹத்தனா பண்ணிட்டு வாங்கன்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவசர அவசரமா போய் தான் கையில கிடந்த ஏதோ ஒரு ஆயுதத்தை எடுத்து உடனே ஹத்தனா பண்ணிட்டார். ஏதோ ஒரு துருப்பிடிச்ச ஆயுதம் இருந்துச்சு, உடனே ஹத்தனா பண்ணியாச்சு.
அல்லாஹ் கேட்டான், இப்ராஹிமே, நான் ஹத்னா பண்ணணும்னு சொன்னேனே, அதை எப்படி பண்ணணும், அதை எதனால் பண்ணணும்னு கேட்டான் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். நீ அதுக்குள்ளே எத்தம் கௌத்தம் சொல்லி டக்குன்னு முடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தையை பாருங்கள். யா அல்லாஹ், நீ ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் அதை தாமதிப்பதற்கு என் உள்ளம் இடம் கொடுக்கவில்லை. ஏதோ ஒரு இரும்பு மாதிரி இருந்த ஒரு துருப்பிடித்த ஆயுதத்தால் தங்களுடைய உறுப்பை ஹத்னா செய்தார்கள் என்று வரலாறு பேசுகிறது. உடனே செய்வதுதான் இப்ராஹிமுடைய சிந்தனை. இந்த இப்ராஹிமுக்கு உண்டான சிந்தனை ஈமான் தான் நமக்கெல்லாம் வர வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை அங்கே தவாஃபாக, சையாக, மினாவிலே, முஸ்தலிஃபாவிலே அங்கே கல் எறியக்கூடிய காட்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹாஜிகளை அங்கே ஒன்று திரட்டி ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒரு முஸ்லிம் இப்படி வாழ்ந்தால் அவரை போன்றுதான் நீங்களும் வாழ வேண்டும், அதை நீங்கள் அங்கு சென்றால்தான் அது புரிய முடியும் என்பதற்காக வேண்டிதான் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஹஜ்ஜை கடமையாக்கி இருக்கின்றார். அதே போல ஹாஜிகளுக்கு மட்டும் இந்த அரஃபா தினமும் துல்ஹஜ் 10ஆம் நாளும் சிறப்பாக அமைந்துவிடக் கூடாது என்பதற்காக மொத்த முஸ்லிம்களுக்கும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா துல்ஹஜ் மாதத்தில் பிறை 9ஆம் நாளை ஒரு சிறப்பிற்குரிய நாளாக அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றான். ஒரு மனிதன் பரிசுத்தம் அடைய வேண்டும் என்று சொன்னால், ஒரு மனிதன் தான் சிறந்தவனாக மாற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் ஒவ்வொரு கட்டத்திலேயும் ஒரு வாய்ப்பை வழங்குகிறான். இவன் மாறட்டும், இவன் வாழ்க்கையில் மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக ரமலானில் கடைசி 10 நாட்கள், முஹர்ரத்தில் 9, 10 என்று சில நோன்புகள், அதே போன்று துல்ஹஜ் மாதம் பிறை 9ஆம் நாளை பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவாக சொல்கின்றார். துல்ஹஜ் மாதம் பிறை 9இலே பெருமானார் ஒரு நோன்பை வைக்க சொல்கின்றார். அந்த நோன்பை வைப்பதினால் கடந்த ஒரு ஆண்டின் பாவத்திற்கும் வரும் ஒரு ஆண்டின் பாவத்திற்கும் இது பரிகாரமாக அமையும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த சிறப்பை நாம் பரிசுத்தமாக முடியாதா? நாம் நினைத்தால், நாம் மனதை வைத்தால் இந்த ஒரு நோன்பை கொண்டு நம்முடைய பாவங்கள் கழியட்டும் என்று நாம் முயற்சி செய்ய முடியுமா, முடியாதா? ஏன் இந்த அரஃபா தினத்திற்கு அவ்வளவு சிறப்புகள்? ஏன் இந்த அரஃபா தினத்தில் அப்படி என்னவெல்லாம் நடக்கிறது? அரஃபா மைதானத்திலே ஹாஜிகள் ஒன்று கூடி அங்கே துஆ செய்கின்ற நேரம் இருக்கிறதே, அந்த அரஃபா தினத்தில் எல்லா நேரத்திலேயும் துஆ கபூல் செய்யப்படுகிறது. சஹாபாக்கள் கூறும்போது, நாங்கள் பார்க்காத ஒரு காட்சியை நபியிடத்திலே பார்த்தோம் அரஃபா மைதானத்திலே. அரஃபா மைதானத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இரு கரம் ஏந்தி துஆ செய்யும் போது, எந்த அளவுக்கு கையை உயர்த்தினார்கள் என்றால் அவர்களுடைய அக்குள் முடி தெரிந்ததை நாங்கள் பார்த்தோம் என்று சஹாபாக்கள் சொல்கின்றார். அரஃபா தினத்தன்று பெருமானார் செய்த துவா, தங்களால் எந்த அளவுக்கு கையை வானத்தின் பக்கம் உயர்த்த முடியுமோ அந்த அளவு உயர்த்தி துவா செய்த காட்சியை அரஃபா மைதானத்திலே நாங்கள் கண்டோம் என்று சஹாபாக்கள் கூறும்போது அந்த நாளின் சிறப்பையும் அந்த துவாவின் மகத்துவத்தையும் நாம் விளங்க வேண்டும். உலகத்தில் இப்லீஸ் கை சேதப்படக்கூடிய ஒரு சில இடங்கள் இருக்கிறது, ஒரு சில நாட்கள் இருக்கிறது. வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்ட விஷயம், இப்லீஸ் ஒரு 4 இடங்களிலே மிக கதறி கதறி அழுதான் என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. முதலாவதாக அவன் சபிக்கப்பட்ட போது, அல்லாஹ்வால் அவன் சபிக்கப்பட்ட போது அவன் கதறி கதறி அழுதிருக்கின்றான். இரண்டாவதாக அவன் இந்த உலகத்தில் தூக்கி எறியப்பட்ட போது அவன் கதறி கதறி கண்ணீர் வடித்து அழுதிருக்கின்றான். மூன்றாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நபிப்பட்டம் கொடுக்கப்பட்ட போது சைத்தான் இப்லீஸ் கதறி கதறி அழுதிருக்கிறான் என்று நாம் வரலாறை பார்க்கின்றோம். நான்காவது சூரத்துல் ஃபாத்திஹா அருளப்பட்ட போது சைத்தான் கண்ணீர் விட்டு கதறி அழுதிருக்கின்றான். காரணம், சூரத்துல் ஃபாத்திஹா என்பது சைத்தானுக்கு அவ்வளவு பெரிய விரோதி, அவனை கொல்லக்கூடிய ஒரு சிறந்த மருந்து. இன்னொரு கட்டத்திலே ஷைத்தான் சஜிதா செய்யக்கூடிய மனிதர்களை பார்த்து கண்ணீர் வடிக்கின்றான், அழுது புலம்புகிறான். ஏன்? இந்த மனிதன் சஜிதா செய்வதன் காரணமாக சொர்க்கம் செல்ல போகிறானே, நான் சஜிதா செய்ய மறுத்ததால் நாம் நரகம் செல்ல போகிறேனே என்று ஷைத்தான் கதறி அழுவதாக ஹதீஸ்களில் காண முடிகிறது. நாம் விளங்க வேண்டும், ஒரு மனிதன் சஜிதா செய்யக்கூடிய பழக்கம் இருந்தால், சஜிதா செய்வதுன்னா தொழுகிற பழக்கங்க. அது இப்லீஸ் விளங்கி வச்சிருந்திருக்கான். ஒரு மனிதன் சஜிதா செய்தால் அதை கொண்டு கண்டிப்பாக சொர்க்கம் போய் விடுவான் என்பதை இப்லீஸ் கூட விளங்கியதன் காரணமாகத்தான் நாம் சஜிதா செய்யும் போதெல்லாம் நம்மை பார்த்து கண்ணீர் வடிக்கிறான் என்பதாக பெருமானார் பேசுகின்றார். மிக முக்கியமாக இந்த இப்லீஸ் தன் கூட்டத்தோடு துல்ஹஜ் பிறை 9ஆம் நாள் அரஃபா மைதானத்திலே அங்கே வட்டமடிக்கின்றார். அந்த ஹாஜிகள் அல்லாஹ்விடத்திலே இருகரம் ஏந்தி துஆ செய்யும் போது அந்த ஹாஜிமார்களுடைய அரஃபா மைதானத்தில் இருக்கக்கூடிய அடியார்களுடைய பாவங்கள் கரைந்து ஓடக்கூடிய காட்சி அவன் கண்களில் தெரிகிறது. அதை பார்த்து தன் தலையில் மண்ணை வாரி அள்ளி போட்டுக்கொண்டு சைத்தான் கதறி கதறி அழுகிறான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார். காரணம், அவன் பட்ட கஷ்டம், அவன் செய்த எல்லா முயற்சியும் அங்கே வீண் போகிறது. எத்தனை பேரை எப்படி எல்லாம் கெடுத்தாரோ, கெடுத்து பாவம் செய்ய வைத்தாரோ, எல்லா பாவங்களும் அரஃபா மைதானத்திலே கழியக்கூடிய காட்சியை பார்த்து தனக்கு நேர்ந்த கை செய்தத்தால் தலையில் மண்ணை வாரி அள்ளி போட்டுக்கொண்டு சைத்தான் கதறுகிறான். அதனால் அந்த அரஃபா தினம் என்பது எல்லோ அடியார்களுக்கும் ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துல்ஹஜ் பிறை 9 கண்டிப்பாக தாங்களும் நோன்பு வைத்து கண்டிப்பாக அந்த நோன்பை வைத்து விடுங்கள். அந்த நோன்பின் காரணமாக கடந்த ஒரு ஆண்டில் செய்த பாவங்கள் தப்பி தவறி வரக்கூடிய ஆண்டில் ஏதாவது பாவம் செய்துவிட்டாலும் இந்த நோன்பு அதற்கு பரிகாரமாக இருக்கும் என்று சொன்னார்களே. நாம் முடிந்த அளவு துல்ஹஜ் பிறை ஒன்பதாம் இரவை அமல்களாலும் பகலில் நோன்பாலும் நிச்சயமாக கண்ணியப்படுத்த வேண்டும். இது அல்லாஹ் வழங்கிய மிகப்பெரிய சிறப்பு என்பதை நாம் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். மேலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை பார்த்து சொன்னார்கள், துல்ஹஜ் மாதம் பிறை 10ஆம் நாளன்று அல்லாஹுக்கு மிக பிரியமான ஒரு அமல் இருக்கிறது. அது என்ன அமல்? நீங்கள் தேர்ந்தெடுத்திருக்கின்ற குர்பானி பிராணியில் இரத்தத்தை, குர்பானி பிராணியை அறுத்து பூமியிலே இரத்தத்தை ஓட்டக்கூடிய அந்த காட்சி அல்லாஹ்வுக்கு பிரியமான அமல் என்று பெருமானார் பேசுகின்றார். தன்னால் முடிந்த ஒரு தியாக உணர்வை கொண்டு வந்து நான் அல்லாஹ்வுக்காக இதை நிறைவேற்றுகிறேன் என்ற இந்த உள் அச்சத்தோடு நிறைவேற்றும் போது அந்த அமல் எனக்கு பிடிக்கும் என்பதை, அல்லாஹுக்கு பிரியமான அமல் என்பதை பெருமானார் சொல்லித் தந்த அடிப்படையிலே துல்ஹஜ் மாதம் பிறை 9லிருந்து 9 சுபுஹ் தொழுகையிலிருந்து ஐயாமு தஷ்ரீக் என்று சொல்லப்படக்கூடிய துல்ஹஜ் பிறை 13 அசர் வரை ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் நாம் ஒவ்வொருவரும் தனியாக தொழுதாலும் நாம் ஜமாத்தோடு தொழுதாலும் தக்பீர் முழக்கத்தை வெளியே கொண்டு வர வேண்டும் என்ற கட்டளையும் நமக்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் மகத்தானவன், அல்லாஹ் தான் மிகப்பெரியவன், அல்லாஹ்வுக்கு முன்னால் யாரும் எதுவும் கிடையாது என்பதை உணர்த்தக்கூடிய காட்சி அந்த ஹஜ்ஜுடைய காட்சி என்றால், அந்த காட்சிக்கு சாட்சியாக உலகம் முழுக்க இருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் அந்த 5 நாட்கள் தக்பீர் முழக்கத்தோடு தான் 23 வக்துகளை கடக்க வேண்டும் என்ற செய்தியையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே அரஃபா நோன்பை, ஈதுல் அதுஹா சிறப்பு தொழுகை, குர்பானி அமலை நாம் கேட்டதின்படியும் சொன்னதின்படியும் நிறைவேற்றி அமல் செய்யக்கூடிய நல்ல வாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.